ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 119வது சங்கீதம் 80வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாயிருக்கக்கடவது.
நம்முடைய வாழ்நாளெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகளை ஆண்டவர் பரிசுத்த வேதாகமத்தில் நமக்கு எழுதி கொடுத்திருக்கின்றார். அவைகளை நம்முடைய வாழ்நாளில் சரியாக கடைபிடிப்போமானால் நாம் ஒருபோதும் யாருக்கு முன்பாகவும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். பொதுவாக ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் எல்லா மனுஷருக்குள்ளேயும் மாறுபட்ட கருத்துக்கள் காணப்படும். ஒருவர் கூறுவது மற்றொருவருடைய பார்வையில் தவறாக காணப்படும். மனுஷனுடைய யோசனைகளும் நியாயங்களும் எல்லாம் இப்படிப்பட்டவைகளாகத்தான் இருக்கின்றன. ஆனால் வேத வசனத்தை நாம் சரியாக கடைபிடிப்போமானால் நாம் ஒரு இடத்திலும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஏனென்றால் இவைகள் சர்வ ஞானியாகிய தேவனுடைய ஆலோசனைகள். ஆகவே எந்த மனுஷனாலும் இதில் குறை கண்டுபிடிப்பதற்கோ இதை தவறென்று நிரூபிப்பதற்கோ கூடாது. மனுஷர்களுக்கு முன்பாக சரியென்றும் தவறென்றும் தீர்க்கப்படக்கூடிய காரியங்களிலே நாம் பழகியிருந்தால் நிச்சயமாக அவைகள் ஏதோ ஒரு இடத்தில் வெட்கத்துக்குரியவைகளாக மாறிவிடும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நாம் வாழ்வதற்கு தீர்மானிப்போம். வேத வசனங்கள் எது சரி என்று சொல்லுகின்றதோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். எவைகள் தவறு என்றும் அவைகளை விட்டு விலக வேண்டும் என்றும் வேதம் நமக்கு அறிவுரை வழங்குகின்றதோ அவைகளை விட்டு விலகுவதற்கு ஆயத்தத்தோடு காணப்பட வேண்டும். ஏன் தேவனுடைய பிரமாணங்கள் ஒரு மனுஷனை வெட்கப்படுத்தாது என்றால், தானியேலுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல உதாரணத்தை நாம் பார்க்கிறதற்கு முடியும். தானியேல் ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார். அதுவே அரசாங்க சட்டத்தின்படி தவறாக காணப்பட்டது. தானியேல் அவருடைய எதிரிகளின் தந்திர வலையில் சிக்க வைக்கப்பட்டார். ராஜா நினைத்த போது கூட அவரை காப்பாற்ற முடியாத அளவுக்கு சட்டத்தின் பிடிகளில் அவர் அகப்பட்டிருந்தார். இறுதியாக அவர் சிங்க கெபிக்குள் போடப்பட்டார். ஆனால் ஆச்சரியமான பிரகாரமாக தேவன் அவரை பாதுகாத்தார். அடுத்த நாள் காலையிலே தானியேல் சிங்க கெபியிலிருந்து உயிரோடே வெளியே எடுக்கப்பட்டார். அப்பொழுது அவர் ராஜாவை பார்த்து, இந்த வெற்றியினுடைய ரகசியம் என்ன என்று சொல்லும் பொழுது, நான் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாயிருந்தேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நீதிகேடும் செய்யவில்லை என்பதுதான். தானியேலுடைய செயல் தேவனுக்கு முன்பாக அவனை குற்றமில்லாதவனாக நிறுத்தினதோடு ராஜாவுக்கு முன்பாகவும் நீதிகேடு இல்லாதவனாக நிறுத்தியிருந்தது. ஆண்டவருடைய பிரமாணங்கள் இப்படிப்பட்ட மேன்மையானவைகள். அவைகள் எங்கும் எப்பொழுதும் என்றும் ஜெயிக்கிறவைகளாகத்தான் இருக்கின்றது. அதே வேளையில் தானியேல் மேல் குற்றம் சுமத்தினவர்கள் குற்றவாளிகளாகி அதே சிங்கக்கெபியில் தள்ளப்பட்டார்கள்.
ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை முறை வேத வசனம் சார்ந்ததாய் இருக்கட்டும், கர்த்தருடைய நியாயங்களுக்கும் கட்டளைகளுக்கும் அடுத்ததாய் இருக்கட்டும். இந்த வாழ்க்கையில் நாம் தோற்று போக மாட்டோம், வெட்கப்பட்டு போக மாட்டோம், தலை குனிந்து போக மாட்டோம். கர்த்தர் எல்லா இடத்திலும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய இருதயம் உம்முடைய பிரமாணங்களில் உத்தமமாய் இருக்க வேண்டும் என்றும், அப்பொழுது நாங்கள் எங்கேயும் வெட்கப்பட்டு போக மாட்டோம், வெற்றி சிறப்போம் என்றும் எங்களுக்கு நீர் ஆலோசனை தந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரமாணங்களின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.